அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பதினேழாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கஷ்டத்தின் பிடியில் சிக்கித் தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக பல கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தின் துவக்கத்தில் பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை சந்திரன் உச்சம் பெற்று ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரியங்கள்ல நல்ல பல செய்தியை கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அவர் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை மிதுன ராசியிலும், அதற்கு பிறகு இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கடகராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே இந்த வாரத்தில் சந்திரன் உச்சமும் ஆட்சியும் பெறுவது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, கலைத்துறை வாய்ப்பு, உங்களுடைய படைப்பு, அரசியல் சம்பந்தப்பட்ட பணி, விவசாயம் சம்பந்தப்பட்ட பணி, கம்ப்யூட்டர் துறை, போக்குவரத்து துறை, விவசாயத்துறை, ரியல் எஸ்டேட், ஏற்றுமதி இறக்குமதி துறை என எந்த பணியாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உச்சமும் ஆட்சியும் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்று மிகவும் வலுவாக மகர ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் என்பது இந்த தருணத்தில் நிலம் சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக ஏற்படுத்தி கிடக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மங்களகரமான சுப நிகழ்வுகளுக்கு திட்டமிட்டாலும் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் மிக சிறப்பான வெற்றி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும் என்பதை மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வாரம் முழுவதும் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சனி. அவர் இந்த வாரம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார். ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது என்பது தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல சிரமங்களை விலக்கி விடுகிறாருங்க. மனித வாழ்வில் கஷ்டம் சிரமம் ஏற்படுகிறது என்றால் அதில் நிச்சயமாக தொண்ணூறு சதவீதம் பொருளாதார ரீதியான பிரச்சனையாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறது. மற்ற இதர காரியங்கள் பத்து சதவீதம் இருக்கலாம். ஆனால் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சுக்கிரன் சனியின் நட்பு கிரகமாக இருக்கிறார். அவரது ஆட்சி வீடான மகர ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. மூன்று கிரக நிலைகள் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சுக்கிரமங்கல யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான சிறப்பு மிகுந்த வாய்ப்புகளை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. புதன் சனிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சனியுடன் புதன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பு கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையுங்க. புதிய நண்பர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்ற சனிக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஏனென்றால் சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக நன்மை அதீதமாக தருவாரே தவிர தீமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே சூரியன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பகை கிரகங்களின் இணைவால் பாதிப்பு ஏற்படாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியனை தவிர மற்ற கிரக நிலைகள் சம கிரகங்களோ அல்லது நட்பு கிரகத்தோடு தான் இணைந்து இந்த வாரத்தில் சஞ்சரிக்கின்றன. என்றால் குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வலுவான ஆற்றலில் பெற்றிருக்கிறாருங்க. குருவின் அமைப்பு நிச்சயமாக குடும்ப ரீதியாக பல மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையும் சட்டென்று கோபம் வரக்கூடிய விஷயங்களை கூட தன்மையாக செயல்பட்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் கேதுவும் சஞ்சரிப்பது சமபலம் பொருந்திய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு விஷயங்கள்ல மிக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரன் மற்றும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி சந்திரன் போன்ற கிரகநிலைகள் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபத்தில் அதீத பலத்துடன் வீற்றிருக்கிறாருங்க குரு. குரு லாபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரியனோடு இணைந்து மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஒன்பதில் அஷ்டமத்தை விட்டு நீங்கியதால் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு விஷயங்கள்ல பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன், சனி மற்றும் ராசியின் அதிபதியான புதன் இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஒளி இழந்து போன பல வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கக்கூடிய வகையில் ஒளிபெற்று பிரகாசமாக திகழ்வதற்கான வாய்ப்பும் யோகமும் பாக்கியஸ்தானத்தில் இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்திருப்பதால் நிச்சயமாக உண்டு. எனவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல பலன்கள் நிச்சயமாக உங்களை தேடி வருங்க. உங்களை விட்டு விலகி சென்ற சொந்த பந்தங்கள் உங்களுடைய பண்பையும் குணங்களையும் புரிந்து கொண்டு மீண்டும் வந்து சேர்வதற்கும் என்ன உறவை பாராட்டுவதற்குமான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. தடைபட்ட காரியங்களை மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது சந்தேகத்துடன் ஈடுபடக்கூடிய காரியங்கள்ல கூட நல்ல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கின்றன கிரகநிலைகள். சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக நடைபெறும். பத்தில் உள்ள ராகு தொழில் ரீதியாக மிக பெரிய விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தை பார்க்கிறாருங்க. எனவே திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு வகையில சிரமங்கள் விலகும். இப்படி பல விஷயங்கள் மிக சிறப்பானதாகவும் சாதகமானதாகவும் இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது அஷ்டமஸ்தானம். அவருடன் ராசியின் அதிபதியான புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். இது சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் சில விஷயங்கள்ல அலைச்சல் அதிகரிக்கலாங்க. கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. பயணங்கள்ல அதீத விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். தேவையில்லாத வழக்குகள்ல சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருங்க. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் வரலாம். அது போன்ற விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்றபடி அனைத்துமே சாதகமாக நிச்சயமாக அமையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் இயன்றவரை மற்றவர்களுடைய கல்விக்காக ஏதேனும் உதவி செய்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு.